ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலம் எப்படியாப்பட்டது தெரியுங்களா? ஜஸ்ட் ஒரு உடம்பை மறைக்கக்கூடிய துணியில் ஆடம்பரமோ அலங்காரமோ நிறைய கலர் கலரும் எதிர்பார்க்கக்கூடிய காலமும், அடுத்து காலில் போட்டு நடக்கக்கூடிய செப்பலில் நிறைய டிசைன் டிசைனாக வகை வகையாக கலர் கலராக அதில் தேர்ந்தெடுக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது இந்த காலம். நம்ம எது எதில் பார்க்கணுமோ அதை அதில் தாங்க பார்க்கணும். வீடு கட்டுறோம் அப்படின்னா அது காலம் முழுக்க இருக்கக்கூடியது அப்படின்ற பட்சத்தில் அதில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்து பண்ணுறது நல்லதுங்க. ஒரு செருப்பு வாங்குகிறோம் அப்படின்னா அது தேஞ்சி உடனே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மாற்றக்கூடிய பொருளாக இருக்குது, அது தேயக்கூடியதாக இருக்குது, அது வெளியே விடக்கூடியதாக இருக்குது வீட்டுக்கு வெளியே. அதை நம்ம ஆடம்பரமாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம எப்படியாப்பட்ட காலத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.